மாதிரி அமைதியானவங்க யாருமே இல்லை. மோசே மாதிரி சாந்தமானவங்க யாருமே இல்லையா? ஏன் இங்க போடப்பட்டிருக்கு மோசே சாந்தமானவர்? அது ஏன் போடப்பட்டிருக்கு? ஆறு லட்சம் ஜனங்களை வழி நடத்திருக்கிறார் இல்லையா? அந்த நேரத்துல எல்லாம் சாந்தத்தை தான் என்ன பண்றாரு? கையாளுறாரு. எல்லா இடத்துலயும் அமைதியை காக்கிறாரு, பொறுமையை காக்கிறாரு, ரொம்ப அமைதியா சாந்தமா இருக்கிறாரு. அதனாலதான் இங்க பைபிள போடுது, மோசே மாதிரி சாந்தம் பூமியிலேயே இல்ல. கடவுளுடைய பிள்ளைங்க நம்ம எப்படி இருக்கிறோம்? ஆறு லட்சம் தலைவர், ஆறு லட்சத்துக்கு தலைவர், ஆறு லட்சம் ஜனங்களை ஊழியத்துல ஊழிய ஆறு லட்சம் ஜனங்களை வழிநடத்துற ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. அவர் அவர் எப்படி இருக்கிறாரு? சாந்தமா. ஆனா நம்ம அப்படி இருக்கிறோம். சின்ன விஷயமா கூட நம்ம என்ன பண்றோம் சொல்லுங்களேன்? சின்ன விஷயமா கூட நம்ம என்ன பண்றோம்? ஆஹ் பொங்கி எழுதுறோம். அப்புறம் ஆஹ் சண்டைக்கு நிக்கிறோம். அப்புறம்
விவசாயி.
அத சின்ன விஷயத்த பெருசா ஆக்கிடும். சின்ன விஷயத்த என்ன பண்ணிடும்? பெரிய காட்டி ஆகிக்கணும். இப்ப நீ கவனம் இருந்தீன்னா அந்த பிரச்சனை சரியாயிடுமா? இந்த பிரச்சனை என்ன ஆயிடும்? சரியா இருக்கும். நீ பேசுற, நான் பேசுறேன், அவன் பேசுற, இவன் பேசுற, பிரச்சனை எப்படி பெருசா. இந்த கடவுளுடைய பிள்ளைங்க இங்கதான் அந்த பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிறது. சாந்தமாயிரு. எப்படி? சாந்தமாயிரு, சாந்தமாயிரு. கடவுளுடைய திருச்சபை மக்கள் எப்படி இருக்கணும்? சாந்தமா இருக்கு. மோசே சாந்தமா இருந்தாரு. ஏன் இங்க சாட்சி பாருங்க, பூமியே கிடையாதா? மோசே மாதிரி சாந்தம் பூமியே கிடையாது. அந்த மலை பேசுறத கூட பேசுறாரு, சாந்த குணமுள்ள பூமியை சுதந்திரிக்க பண்ணுவோம். சாந்தமா இருக்கிறவங்க எல்லாரும் நேசிப்பாங்களா? எல்லாருமே என்ன பண்ணுவாங்களா? நேசிப்பாங்க. எங்க அம்மாவே என்னைக்கும் சொல்லுவாங்க, இங்கேயும் சரி அந்த பையன் பாட்டில போயிட்டு இருப்பாங்களா, உங்க அம்மா அமைதியா இருப்பாங்கப்பா, பூச்சி மாறிப்பாங்க. அந்த சாந்தம் தான் ரொம்ப முக்கியமானது. கடவுளுடைய பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்? சாந்தம். பேசிட்டா என்ன வந்துருக்குது? கத்திட்டா என்ன வரப்போகுது? ஒண்ணும் வரக்கூடாது இல்ல. என்ன ஆகும்? டாக்டர் ஆயுசு கொஞ்சம் கத்திக்கிட்டே இருந்தா என்ன ஆயிடுமா? ஆயுசு நாம் கம்மியா இருக்கும். அதனால பல பிரச்சனைகள் வரும், பல வியாதிகள் நம்மை சரீரத்துல.
சாந்தமா இருக்கணும். மோசேயை மாதிரி எப்படி இருக்கணும்? சாந்தமா. சாந்த குணம் உள்ளவர். இதைக்கடுத்து பவுல் சபை என்கிறார், சாந்த குணம்லாம் இருங்க, அமைதியா இருங்க அன்ட்டு அவர் ஏது நிமிடத்துல சாந்தன்ற இந்த வார்த்தையை மையமா பண்ற பவுல் சபைகள் சபை மக்களுக்கு சாந்தமா இருக்கணும். கடவுளுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும்? சாந்தமா பேசணும், பொறுமையா பேசணும், அமைதியா பேசணும். உம்
சடிதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும்
சரீரிலே கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும்
நீங்கள் மூன்று பேரும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள்.
ஆஹ் ஆண்டு கூப்பிடுறாரு. நீ எப்படி மோசேயை பத்தி பேசலாம்? நீங்க மூணு பேரும் வாங்க, எங்க வாங்க?
ஆசார்.
ஆசாக்கு கூடத்துக்கு வாங்கன்றாரு. ஆனா இதெல்லாம் கேட்டு மோசே எப்படி இருக்கிறாரு?